ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் குரு வக்ர பெயர்ச்சி. நூத்தி பத்தொன்பது நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, குரு வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பெயர்ச்சி கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் நாலு மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் நான்கு மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் ஒன்பது முதல் குரு வக்ர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் பதினைந்து வரை சனி வக்ர பெயர்ச்சி நீடிக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்ர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களே, சுபஸ்தானத்தில் உள்ள கோச்சார குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். சொந்த வீடு கட்டுவீர்கள், நிலம் வாங்கும் பாக்கியம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியை தரும். பணமழையில் நனைய அதிக வாய்ப்புகள் உண்டு.
உடல் ஆரோக்கியம் இனிவரும் காலங்களில் மேம்படும். மருத்துவ செலவுகள் பலருக்கும் குறையும். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உதவிகள் கிடைக்கப்பெறும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் சிலருக்கு கிடைக்கப்பெறும். அதனால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இளைய சகோதரர் வகையில் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் அமையும். இதனால் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் குறையும். பிரிந்தவர்கள் அல்லது உங்களை விட்டு போனவர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். பொருளாதாரம் நல்ல விதத்தில் மேம்படும். கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு கணிசமாக உயரும். குருவின் அருள் இப்படியாக உங்களது வாழ்க்கையில் பல விதங்களில் திருவருள் புரியும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். விரும்பிய இடத்தில் இடமாறுதல் ஏற்படும். வேறு ஒரு நல்ல வேலைக்கு மாற வேண்டி இருந்தால் இப்போது மாறலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறும். வெகு நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருந்த அன்பர்களுக்கு இனிவரும் காலங்களில் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் குறையும். அரசுக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகளை சரியாக செலுத்தி விடுவீர்கள். தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வருவார்கள். துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் அரளிச்சாற்றி கும்பிட்டு வந்தால் எதிலும் வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் இனி வரும் காலங்களில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். மேடைகளில் இனிமையாக பேசி மக்களை கவர்வீர்கள். விவசாயிகள் உழைப்பு வீண் போகாது. சிலருக்கு அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். கலைஞர்கள் பெரிதும் மதிக்கப்படுவார்கள். புதிய வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று தங்கள் கலைச்சேவையை செய்வார்கள். இப்படியாக தங்களது துறையில் பலவிதமான சாதனைகளை செய்வார்கள். பெண்களை பொறுத்தவரை புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்புமுனைகள் ஏற்படும். சில பெண்களுக்கு அரசு வேலை கூட கிடைக்கப்பெறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சிலர் வாழ்க்கையில் இனிதே நடந்தேறும். சிலருக்கு காதல் கைகூடும். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் உண்டாகும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். எனினும் ராகுவின் சஞ்சாரத்தால் அலைச்சல் அதிகம் இருக்கும் என்பதால் பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். மாணவ மாணவியர் படிப்பில் சாதனை படைப்பார்கள்.
போட்டி பந்தயங்களில் கூட வெற்றி பெறுவார்கள். சிலர் வாழ்க்கைக்கு தேவையான புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். இப்படியாக பெரும்பாலும் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்கள் தான் இக்காலகட்டத்தில் ஏற்படும். வியாழக்கிழமையில் குரு பகவானையும் சிவபெருமானையும் வழிபட நன்மையே நடைபெறும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் ஒன்று. கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும் போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம். பரிகாரம் இரண்டு. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது.
இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.